Dady,
என்னப்பா?
நாளைக்கு எங்க principal உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்கு?
எங்க ஸ்கூல் கேண்டீன்ல ஒரு பெரிய கூடையில ஆப்பிள்ஸ் இருந்துச்சு Dady. அதுல ஒரு போர்டுல ஒரு ஆப்பிள் தான் எடுக்கணும், ஜீசஸ் வாட்சிங்னு போட்டிருந்துச்சு.
சரி.
அதே மாதிரி இன்னொரு பெரிய கூடையில நிறைய பிஸ்கெட் இருந்துச்சு Dady. அதுல ஒரு போர்டும் வைக்கல Dady.
அதுக்கு?
நான் ஒரு போர்டு வச்சு இதுல நீங்க எவ்வளவு பிஸ்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம், because Jesus is வாட்சிங் இந்த ஆப்பிள்ஸ் எழுதுனேன் Dady. இதுதான் Dady நான் செஞ்சேன். நாளைக்கு உங்க அப்பாவை கூட்டிட்டு வா அப்படின்னு பிரின்சிபல் சொன்னாங்க Dady. நான் செஞ்சது தப்பா Dady?
Hi friends, உங்களை சிரிக்க வைக்க நான் ரெடி. என்னோட YouTube channel, Instagram, Facebook ஐடியை ஃபாலோ பண்ண நீங்கள் ரெடியா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய YouTube channel, Instagram, Facebook I D எல்லாமே கீழே கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.